ஆண்டவருடைய வேதத்தை கவனித்து பாருங்கள், கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை கவனித்து பாருங்கள். என்னுடைய வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லி இருக்க, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து பயப்படுகிற மக்கள் இருக்கிறார்களா? கர்த்தருடைய வார்த்தை வரும்போது ஐயோ இது கர்த்தருடைய வார்த்தையாயிற்றே என்று நடுங்குகிற மக்கள் இருக்கிறார்களா என்று கேள்வி கேட்டால் ஒரு கூட்டம் சொல்லுகிறது, அவைகளெல்லாம் பழைய ஏற்பாட்டு காலம், இப்பொழுதெல்லாம் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாம் தைரியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாம் இருக்கும், உண்மைதான். நமக்கு தைரியம் இருக்கலாம், சந்தோஷம் இருக்க வேண்டும், எல்லாம் உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் கர்த்தருடைய வசனத்திற்கு நாம் பயந்து நடுங்க வேண்டும், கர்த்தருக்கு நாம் பயப்பட வேண்டும். ஆனால் இன்றைய நாட்களில் அவைகளெல்லாம் குறைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். உணர்வே இல்லாமல் மக்கள் இருப்பதை பார்க்கலாம். ஆலயங்களிலே சபைகளுக்கு நாம் போகும்போது, இல்லாவிட்டால் ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு நாம் செல்லும் போது நமக்கு பக்கத்தில் இருப்பவர்களை ஒருவேளை நாம் கவனித்திருக்கலாம். அங்கு கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது இங்கே இவர்கள் மொபைல் போனை நோண்டி கொண்டிருப்பார்கள். இல்லாவிட்டால் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது இவங்க மொபைல் போன்ல உட்கார்ந்து யாருக்காவது சேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள், கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது நன்றாக தூங்குகிற மக்கள் உண்டு. என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு நாள் சொன்னார், ஐயா என்னுடைய ஆலயத்திற்கு நான் போகிற ஆலயத்திற்கு நான் சென்றிருந்தேன். ஆலயத்தில் எனக்கு வலது பக்கம் ஒருவர் உட்கார்ந்திருந்தார். அவர் வந்து உட்கார்ந்து 2 நிமிஷத்துல தூங்க ஆரம்பித்தார். கடைசியில் ஆமேன் போடும்போது எப்படி தான் முழிச்சார்னு தெரியல, தானாகவே விழித்து கொண்டார். ஆமேன் போடும்போது விழித்து கொண்டார். விழித்து கொண்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறார். சபையில என்ன நடந்தது தெரியாது, என்ன பிரசங்கம் செய்தார்கள் தெரியாது. கர்த்தருடைய ஆராதனையில எல்லாரும் ஆராதித்தார்கள், இவர் தூங்கி கொண்டிருக்கிறார். சபையில கர்த்தருடைய பிரசன்னம் அது இவருக்கு தெரியாது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அது இவருக்கு தெரியாது. இவர்கள் உணர்வில்லாத மக்கள், உணர்வில்லாத மக்கள். இன்றைக்கு எங்கும் இப்படிப்பட்ட மக்களை பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படும் போது கர்த்தருடைய வார்த்தைகளை அலட்சியமாக நினைக்கிற மக்கள், அலட்சியமாக நினைத்து கர்த்தருடைய வார்த்தைகளை அப்புறம் எரிந்து போடுகிற மக்கள், இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் ஆலயத்திற்கு உள்ளேயே ஆவிக்குரிய கூட்டங்கள் நடக்கிற இடத்திற்குள்ளாகவே நம்மை சுற்றிலும் இருப்பதை பார்க்கலாம். தேவனுடைய ஜனங்களெல்லாம் கண்ணீரோடு முழங்கால் படியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கும் போது இவர்கள் மற்றவர்களோடு விளையாடி கொண்டிருப்பார்கள். ஆலயத்தில் இருக்கும்போது தங்களுடைய பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருப்பார்கள். நான் கர்த்தருடைய வீட்டிற்கு வந்திருக்கிறேன், இது ஜெப ஆலயம், இங்கு கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார், கர்த்தரை நான் பார்க்க வந்திருக்கிறேன், சர்வ வல்லமை உள்ள தேவன் என்னை பார்க்கிறார். அந்த உணர்வு என்பது மக்களுக்கு இருக்கவே இருக்காது. இன்னும் கொஞ்சம் சொல்லுகிறேன் பாருங்கள், கொஞ்சம் ஆழமாக சொல்லுகிறேன், நீங்கள் கவனமாய் கேளுங்கள். ஆலயங்களுக்கு போகும்போது, இல்லாவிட்டால் ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு போகும்போது, திடீரென அங்கு பேசுகிற ஊழியக்காரர் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் நமக்கு சொல்லி பிரசங்கம் செய்யும் போது, சகோதரியே கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள் என்று சொன்னால் போதும், உடனடியாக ஹல்லேலூயா பிரைஸ் the Lord என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு பேசினார், ஏன் கூட ஆண்டவர் பேசினார் என்று சந்தோஷமாக போகிற அதே ஜனங்கள் அடுத்த வாரம் அந்த கூட்டத்திற்கு வரும்போது, இல்லாவிட்டால் அடுத்த கூட்டத்திற்கு அவர்கள் வரும்போது, பாவத்தை குறித்து கடிந்து கொண்டு தேவனுடைய ஊழியர்கள் பேசும்போது, தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து பேசும்போது, என்ன இந்த ஊழியக்காரர் இப்படி திட்டுகிறார், என்ன இந்த ஊழியக்காரர் இப்படி சாபம் விடுகிறார், என்ன இந்த பாஸ்டர் இப்படி பேசுகிறார் என்று சொல்லி அவைகள் எல்லாவற்றையும், கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் அப்புற எரிந்து விட்டு, அவர்களை விட்டு தள்ளிவிட்டு, கர்த்தருடைய வார்த்தைகளை தள்ளிவிட்டு புறப்பட்டு போகிறதை பார்க்கலாம். வாக்குத்தத்தங்களை பேசும்போது கர்த்தர் பேசினார் என்று சொல்லுகிற அதே வாய் பாவத்தை குறித்து கடிந்து பேசும்போது, நியாய தீர்ப்புகளை குறித்து பேசும்போது ஊழியக்காரர் பேசுகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தைகளை புறந்தள்ளி போடுகிற கூட்டம். அந்த உணர்வு இல்லை, அந்த உணர்வு இல்லை. ஒரு நாள் நான் ஒரு சபையிலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்து, அந்த பிரசங்கமெல்லாம் முடிந்து, சபையெல்லாம் முடிந்து நான் வெளியே வரும்போது ஒரு சகோதரி நேரடியாக என்னிடத்திலே வந்து கேட்டார்கள், பிரதர், இன்றைக்கு நீங்கள் எனக்குத்தான் பிரசங்கம் பண்ணினீர்கள், நீங்கள் என்னத்தானே பேசுறீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவருடைய சூழ்நிலை எதுவுமே எனக்கு தெரியாது. அங்கு பிரசங்கம் நடந்தது. பிரசங்கத்தில் ஆண்டவர் என்ன பேசினாரோ அவர்களோடு தெரியாது. ஆனால் அவங்க வந்து கேட்டாங்க, நீங்கள் எனக்கு தானே பேசுனீங்க இன்னைக்கு, நீங்கள் எனக்கு தான் இன்னைக்கு சொன்னீங்க, என்னத்தான் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்தது. உடனடியாக நான் ஒரு வார்த்தை சொன்னேன், சிஸ்டர் நான் உங்களுக்கு தான் பேசினேன் சிஸ்டர்னு சொன்னேன். எனக்கு முன்னாடி உங்களை உட்கார வச்சுட்டு நான் ரோட்டில் போகிறவங்களுக்கு பேச முடியும்? இல்லை, நான் உங்களுக்கு தான் பேசுறேன்னு வைத்துக் கொள்ளுங்க, நீங்கள் போங்க பேசாமல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மனம் திரும்புங்கள், இல்லாவிட்டால் போங்க. தங்களுடைய தவறை உணர்ந்து கொள்ளாத மக்கள், ஐயோ நான் தவறு செய்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை வசனம் வருகிறது, யாரையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பேசலை, கர்த்தருடைய வசனம் வருகிறது, அந்த வசனம் என்னை குத்துகிறது, அந்த வசனம் என்னை உணர்த்துகிறது. அது உணர்த்தின உடனே ஆமா இல்லை, இந்த வசனத்தின்படி பார்க்க போனால் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, நான் மாற்றிக்கொள்ள வேண்டுமே, மனம் திரும்ப வேண்டுமே என்கிற உணர்வு இன்றைக்கு இல்லை. எப்படி பேசலாம் என்னைய? இருக்கட்டுமே, அவர் எப்படி பேசலாம், அது நானே தான் சொல்றேன். யாரும் என்னை குறித்து பேசக்கூடாது, யாரும் என்னைய செய்யக்கூடாது. உணர்வு இல்லாத மக்கள், உணர்வில்லாத மக்கள். அதனால தான் அந்த பக்தர் புலம்புகிறார், எனக்கு உணர்வை தாரும், என்னை உணர்வுள்ளவனாக மாற்றும் என்று புலம்புகிறார். என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்களுக்குள்ளாக உணர்வு இருக்கிறதா? உணர்வுள்ள இருதயம் உங்களுக்குள் இருக்கிறதா? கர்த்தருடைய வசனம் வரும்போது உங்களுடைய இருதயம் துள்ளுகிறதா?